செங்கம் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதியில் முறையான குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என கூறி காலி குடத்துடன் பொதுமக்கள் சாலை மறியல் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் டவுன் பேரூராட்சிக்குட்பட்ட 10வது வார்டு பகுதியில் கடந்த 10 நாட்களாக முறையான குடிநீர் விநியோகம் செய்யப்படாததை கண்டித்து 10வது வார்டு பகுதியைச் சேர்ந்த மக்கள் திருவண்ணாமலை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் காலி குடத்துடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. செங்கம் டவுன் பேரூராட்சிக்குட்பட்ட 10வது வார்டு பகுதியில் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு குடிநீர் குழாய்க்கு செல்லும் பம்புகள் சேதமடைந்து குடிநீர் வீணாகி வெளியேறி வருவதாக கடந்த 10 நாட்களுக்கு முன்பு பேரூராட்சிக்கு புகார் அளிக்கப்படும் அதிகாரிகள் குடிநீர் குழாய் பம்புகளை சீரமைக்கும் பணிகளை மேற்கொள்ளாமல் மெத்தனம் காட்டி வருவதாகவும், இதனால் மின்வாரிய அலுவலகம் தெரு, மசூதி தெரு, அரசு பொது மருத்துவமனை வீதி என 3 வீதிகளில் வசித்து வரும் பொதுமக்கள் குடிநீர் தட்டுப்பாட்டால் கடுமையாக பாதிக்கப்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதியை சேர்ந்த மக்கள் காலி குடத்துடன் திருவண்ணாமலை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குடிநீர் விநியோக முறையாக வழங்கப்படவில்லை என கூறி சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் செங்கம் போலீசார் மற்றும் பேரூராட்சி அலுவலர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உடனடியாக குடிநீர் குழாய் பம்புகளை சீரமைத்து உடனடியாக குடிநீர் விநியோகம் செய்யப்படும் என கூறிய பின் சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டு பொதுமக்கள் கலைந்து சென்றனர். மாகலைமணி செய்தியாளர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.
ஒரு மாசம் ஆகும் பைப் லைன் புதுசா போட போறோம். நீங்க என்ன பண்ணணும்? ஒண்ணு கிடையாது, ஒண்ணு கிடையாது. கேளுங்க.
ஏன் இப்படி பண்றீங்க? கொஞ்சம் உங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணி இது பண்ணலாம்ல. இல்ல இன்னைக்கு முடியறது இல்லைங்க. இப்ப ரோட்டு 15 நாளா
இருப்பா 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 இருப்பா. கன்சியூமர் இருப்பா இருப்பா இருப்பா.
புரிஞ்சுங்க. 15 நாளா தண்ணி வரல, ரொம்ப சிரமம்.
சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நம்ம வீட்டுல ஒரு நாள் தண்ணி நம்மளால இருக்க முடியுமா?
இங்க பாருப்பா, இங்க பாருப்பா.
சொல்லி பண்ணாங்க.
இரு இரு.
ஏங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு
நீ கேக்குறதுக்கும் பதில் சொல்றேன், நான் கேக்குறதுக்கு நீ பதில் சொல்லிட்டு தான் போகணும்.
இல்ல இங்க பாருங்க, இந்த இஷ்யூ சார்ட் அவுட் ஆயிரும் ரைட்டா?
போகணும்.
அந்த இஷ்யூஸ்னா ஆஃபீஸ்ல போய் பேசுங்க.
பைப் லைன் போட்டது கன்சியூமருக்கு சொன்னீங்களா தகவல்?
கிளியர் பண்ணிடுங்க.
20 நாள் ஆகும் தண்ணி, 25 நாள் ஆகும் தகவல் சொன்னியாப்பா? தண்ணி பைப் லைன் போடுறோம், தண்ணி வராது, 20 நாள் ஆகும் தகவல் சொன்னீங்களா?
போய் நாங்க நிக்கிறது எங்களுக்கு என்ன இருக்குது? அங்க அவங்க வந்தாரு, இங்க வந்தாரு.